Hi friends, welcome to Hema's mixmini ideas. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இல்லாமல் ஒண்டர் கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் அரை கப் ஆயில், அதாவது fifty M L oil, refined oil நான் சேர்த்திருக்கேன். அது கூடவே ரெண்டு முட்டை உடைச்சு சேர்த்துக்கலாம். முக்கால் கப் சுகர் பவுடர் பண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு அரைச்ச லிக்விடாக இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நான் அது எதுவுமே சேர்க்கல. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஹோம் மேட் வெனிலா எசன்ஸ். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா பால் கூட சேர்த்துக்கலாம். ஃபைனலாக நம்ம பேக்கிங் ட்ரேல நெய் தடவி மிக்ஸ் பண்ண மாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். டூட்டி ஃபுட்டி ஃப்ரூட்ஸ், டேட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். அடுப்பில் குக்கர் அப்படி இல்லைன்னா அடிகனமான பாத்திரத்தில் வச்சு மூடி போட்டு டென் மினிட்ஸ் நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பேக் பண்ணுறதுக்கு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கேக் சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கத்தியில் குத்தி பார்த்தோம்னா அது ஒட்டாமல் வரும். நீங்கள் குச்சியில் கூட குத்தி பார்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கட் பண்ணலாம். Wonder cake is ready.